பேருந்துகள் சரிவர கிடைக்காததால் பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் காத்திருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், மாணவர்கள் செல்வதற்கு போதுமான பேருந்துகள் இல்லை, மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா? சூழல் எப்படி இருக்கு?
காயத்ரி, தமிழகம் முழுவதுமே கடந்த இரண்டு நாட்களாக போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடந்த வருகிற பத்தொன்பதாம் தேதி முத்து பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவித்ததன் அடிப்படையில தற்பொழுது தற்காலிகமாக இன்று மாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களது போராட்டத்தை வந்து வாபஸ் பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில திருவாரூர்ல புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம் இந்த இரண்டு பேருந்து நிலையம் உள்ளது. இந்த நிலையில பழைய பேருந்து நிலையம் அருகில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அதிக அளவில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வருகிறார்கள். பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கு வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்று மாலை பள்ளி விட்டவுடன் நேரடியாக பேருந்து நிலையத்திற்கு பேருந்து ஏறுவதற்காக வந்தனர். அப்பொழுது திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் எந்த பேருந்துகளும் இல்லாத காரணத்தினால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த மாணவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. திருவாரூரிலிருந்து நாகூர் செல்லக்கூடிய அந்த சாலையில அதிக அளவு பேருந்துகள் இல்லாத ஒரு காரணம், பேருந்துகள் எதுவும் வராத காரணத்தினாலும் மாணவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக காத்திருக்கிறார்கள்.
அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது news eighteen Tamil Nadu. நன்றி ராஜசேகர்.